Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது secondary grade teacher paper 1 test number 3 தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி day 3 maths 1 to 5th standard portions தான் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 20 மார்க்ஸ். சரி வாங்க ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். Sum of the greatest 3 digit number and the smallest 4 digit number is கேட்டிருக்கு. ஆப்ஷன்ஸ் ABCD கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு சம் ஆஃப் the some பண்ணணும். ஓகேங்களா? எதை சம் பண்ணும்? கிரேட்டஸ்ட் 3 டிஜிட் நம்பரையும் 3 டிஜிட் நம்பரையும் ஸ்மாலஸ்ட் 4 டிஜிட் நம்பரையும் 1 2 3 4. ஓகேங்களா? கிரேட்டஸ்ட் 3 டிஜிட் நம்பரையும் ஸ்மாலஸ்ட் 4 டிஜிட் நம்பரையும் சம் பண்ணணும். ஸோ கிரேட்டஸ்ட் 3 டிஜிட் நம்பர்னால் 9 9 9 வரும். ஸ்மாலஸ்ட் 4 டிஜிட் நம்பர்னால் 1000 வரும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 1999 வரும். ஸோ ஏ தான் இதோட கரெக்ட் ஆன்சர். செகண்ட் ஒன் பார்க்கலாம். Form the greatest 4 digit number using digits 1750. இந்த 4 நம்பரை யூஸ் பண்ணி கிரேட்டஸ்ட் 4 டிஜிட் நம்பர் எழுத சொல்கிறாங்க. ஸோ 4 நம்பர் யூஸ் பண்ணி கிரேட்டஸ்ட் 4 டிஜிட் நம்பர்னால் எப்பவுமே கிரேட்டஸ்ட் நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும். இதில் கிரேட்டஸ்ட் நம்பர் என்ன? 7. ஸோ 7, அதுக்கு அடுத்தது 5, அப்புறம் 1 0. ஸோ 7510 தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இதுக்கு உண்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் வரும். நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்க்கலாம். Find the radius of a circle whose diameter is 88 centimetre கொடுத்துருக்கு. ரேடியஸ் ஆர் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்கு. ஸோ டயாமீட்டர் கொடுத்துட்டாங்க. டயாமீட்டர் வந்து 88 சென்டிமீட்டர். இப்போ டயாமீட்டரோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா D is equal to 2R. ரேடியஸை வந்து 2 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் வர ஆன்சர் தான் டயாமீட்டர். இப்போ நம்மளுக்கு ரேடியஸ் தான் என்னென்னு கேட்டிருக்கு. அப்போ ரேடியஸ் வேணும்னா டி பை 2 ஆகிடும். ஸோ டயாமீட்டரை 2ஆல் டிவைட் பண்ணோன்னா 88 டிவைடட் பை 2 பண்ணோன்னா வர ஆன்சர் 44. ஸோ இதோட கரெக்டான ஆன்சர் என்னென்னா 44. இப்போது ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். In a carton there are 9 rows with 6 eggs in each row. How many eggs are there in all? அதாவது ஒரு அட்டைப்பெட்டியில் 9 ரோ இருக்குது. இந்த மாதிரி 9 ரோஸ் இருக்குது. இந்த 9 ரோஸில் ஒரு ஒரு ரோஸ்லேயும் 6 எக் இருக்குது. 1 2 3 4 5 6ன்னு ஒரு ஒரு எக்ஸ்லேயும் 6 6, ஒரு ஒரு ரோஸ்லேயும் 6 6 எக்ஸ் இருக்குது. அப்போ how many eggs are there in ஆல்னு கேட்டிருக்காங்க. இது என்ன பண்ணணும்? ஒரு ரோவில் 6 இருக்குன்னா 9 ரோவில் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இதை என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 9 6 ஆர் என்ன வரும்? 54 வரும். ஸோ இதோட ஆன்சர் என்ன வருது? டி, 54 தான் இதோட answer. Next fifth one. Dash have four sides, opposite sides are equal and have two lines of symmetry. இதுக்கு பார்த்தீங்கன்னா option A rhombus, B rectangle, C square, D parallelogram இருக்குது. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராம்பஸ். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து சம் பார்க்கலாம். Weight of first bag is 1 kg 200 gram more than that of the weight of the second bag. Second பேக்கோட 1 kg 200 gram எக்ஸ்ட்ராவாக இருக்குது ஃபஸ்ட் பேக்கோட வெயிட்டு. ஆக்சுவலி ஃபஸ்ட் பேக்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா 3 kg 500 gram. இந்த 3 kg 500 gram பார்த்தீங்கன்னா செகண்ட் பேக்கை விட 1 kg 200 gram எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அப்போது செகண்ட் பேக்கோட வெயிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா இதுலேருந்து அந்த 1 kg 200 கிராமை மைனஸ் பண்ணோன்னா வர ஆன்சர் தான் செகண்ட் பேக்கோட வெயிட். அப்போது 1 kg 500 கிராமில் 3 kg 500 கிராமில் 1 kg 200 gram minus பண்ணோன்னா எவ்வளோ வரும்? 2 kg 300 gram வருது. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான் இதோட correct answer. Next seventh one. The dash is the longest chord of a circle. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் தான் இதோட கரெக்டான answer. Next eighth one. Fill in the blanks with right சிம்பிள்னு கேட்டிருக்கு. Fill in the blanks with right symbol. இப்போது 54 divided by 9 கொடுத்துட்டு டேஷ் கொடுத்துட்டு 8 மைனஸ் 3ன்னு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து என்ன சிம்பிள் வரும்னு பார்க்கலாம். இப்போ 54ஐ 9ஆல் டிவைட் பண்ணால் வர ஆன்சர் 6 வரும். 8இல் 3 போச்சுன்னா வர ஆன்சர் 5 வரும். அப்போ இங்கே என்ன சிம்பிள் வந்து இன்சர்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்? 5ஐ விட 6 வந்து கிரேட்டராக இருக்குது. அப்போ கிரேட்டர் சிம்பிள் தான் இதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நைன்த்து சம் பார்க்கலாம். If book is 43 then pen is டேஷ்னு கேட்டிருக்கு. புக்கு வந்து 43ன்னு எழுதணும்னா பென் எப்படி எழுதணும்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி புக் BOOK book. இப்போது இது எப்படி வந்து பேட்டர்ன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ வந்து 1ன்னு ரெப்ரசன்ட் பண்ணோன்னா பி வந்து 2, அதே மாதிரி ஜெட் வரைக்கும் 1 2 3 4 5 6ன்னு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போது பிக்கு என்ன நம்பர் வருது? பிக்கு 2 வருது. ஓக்கு என்ன வரும்னா 15 வரும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஓக்கு 15, கேக்கு என்ன வரும்னா 11 வரும். இப்போ இது எல்லாமே ஆட் பண்ணி பார்த்தோன்னா வர ஆன்சர் 43ஆக இருக்கும். அப்போது அதே மாதிரி பெண்ணையும் இதே பேட்டர்னில் எழுதணுன்னா பி பார்த்தீங்கன்னா 16 வருது.
இ பார்த்தீங்கன்னா 5 வருது, என் பார்த்தீங்கன்னா 14 வருது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணனா என்ன வரும்னா 35 வரும். இந்த மூணுத்தையும் 16உம் 5உம் 14உம் ஆட் பண்ணிங்கன்னா வர answer 35. So pen is written as 35. Next 10th one, dash has no vertices and edges. இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி, ஸ்பியர் தான் இதோட கரெக்டான ஆப்ஷன்.
இப்போ 11th one பார்க்கலாம். If 6 fans are needed for one room, how many fans are needed for 9 rooms? ஒரு ரூமில் 6 ஃபேன்ஸ் தேவைப்படுதுன்னா அப்போது 9 ரூம்ஸுக்கு எத்தனை ஃபேன்ஸு தேவைப்படும்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி 9 ரூம்ஸ்க்கு எத்தனை ஃபேன்ஸ் தேவைப்படும்னு கேட்குறாங்க. ஸோ 9 என்ன பண்ணணும், 9 into 6 multiply பண்ண ஆன்சர் வந்துடும். அப்போ 9 6 54. ஸோ ஏ தான் இதோட கரெக்டான ஆன்சர்.
12th one பார்க்கலாம். த ட்ரையாங்குலர் அண்ட் ஸ்கொயர் நம்பர்ஸ்ன்னு கேட்டிருக்கு. நம்மளுக்கு ஸ்கொயர் நம்பர்னால் என்னன்னு தெரியும். ஸ்கொயர் நம்பர்னால் பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர்னா 1, 2 ஸ்கொயர்னா 4, 3 ஸ்கொயர்னா 9, 4 ஸ்கொயர்னா 16. இந்த மாதிரி பண்ணுறது தான் ஸ்கொயர். ஸோ ஸ்கொயர் நம்பராகவும் இருக்கணும், ட்ரையாங்குலர் நம்பராகவும் இருக்கணும். இதில் இருக்கிற எல்லாமே ஸ்கொயர் நம்பர் தான். 16, 25, 36, 49 எல்லாமே ஸ்கொயர் நம்பர் தான். இது வந்து ட்ரையாங்குலர் நம்பராகவும் இருக்கணும்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி ட்ரையாங்குலர் நம்பர்னால் என்னென்னா கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸை ஆட் பண்ணிக்கிட்டே போகணுன்னா வர ஆன்சரை தான் வந்து ட்ரையாங்குலர் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 + 2 பண்ணோன்னா 3 வரும், 2 + 3 பண்ணோன்னா 6 வரும், அப்புறம் 3 4 5 6 7. ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வருதுன்னு பாருங்கள். 1 + 2னா 3, 3 + 3னா 6, 6 + 4னா 10, 10 + 5னா 15 வருது. அப்போது 16 வரல. அதுக்கு அடுத்தது பாருங்கள், 15, 15 கூட 6 ஆட் பண்ணால் 21 வருது. 21 கூட 7 ஆட் பண்ணால் 28 வருது. அப்போது 25உம் வரல. 28 கூட 8 ஆட் பண்ணால் 36 வருது. ஓகேங்களா? அப்போது 36 தான் இதோட கரெக்டான ஆன்சர். இது வந்து ஸ்கொயர் நம்பராகவும் இருக்குது, ட்ரையாங்குலர் நம்பராகவும் இருக்குது. இதுக்கு மேலே ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருதுன்னு பார்க்கலாம். 9 ஆட் பண்ணிங்கன்னா வரும். 36 கூட 9 ஆட் பண்ணால் 45 தான் வருது. ஸோ 49உம் வராது. அப்போது இதோட கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 36 தான் இதோட கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு 13th one பார்க்கலாம். If total length of 4 piece of cloth, 4 piece of cloth வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த 4 piece of cloth total length எவ்வளோ வருதுன்னா 8 மீட்டர் 60 சென்டிமீட்டர் வருது. What is the length of one piece of cloth? 4 பீஸையும் add பண்ணி தான், 4 பீஸையும் ஆட் பண்ணி 8 மீட்டர் 60 சென்டிமீட்டர் வருது. அப்போது ஒரே ஒரு பீஸோட லென்த் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இது என்ன பண்ணணும்னா டிவைட் பண்ணணும். 8 metre 60 centimetre, 8 metre 60 centimetre 4ஆல் divide பண்ணும். 4ஆல் டிவைட் பண்ணுனா என்ன வரும்? 2 வரும். 60 அதே மாதிரி டிவைட் பண்ணோன்னா 1, அப்போ 20. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 5 20. ஸோ இதோட கரெக்ட் ஆன்சர் 2 மீட்டர் 15 சென்டிமீட்டர். அப்போ இதோட கரெக்ட் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டி தான் இதோட கரெக்டான ஆன்சர். இப்போ 14th one பார்க்கலாம். Akbar spent 4 rupees per kilometer for a trip and he traveled 115 kilometer in the trip. How much is the total cost of the trip? Akbar வந்து ஏதோ ஒரு ட்ரிப்புக்கு போகிறாரு. அந்த ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 4 ருபீஸ் பே பண்ணணும். அவர் வந்து அந்த ட்ரிப்பில் 115 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்போது டோட்டல் காஸ்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அந்த ட்ரிப்புக்கு அவர் பே பண்ண வேண்டிய டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 4 ருபீஸ்னால் அப்போ 115 கிலோமீட்டருக்கு என்ன பண்ணோம்? 4ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா வர ஆன்சர் தான் வந்து. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி 460 தான் இதோட கரெக்டான ஆன்சர். இப்போ 15th one பார்க்கலாம். What will be the labour cost of laying the floor of an assembly hall which is 14 meter long and 10 meter breadth if the cost of laying is 60 rupees per square meter? இப்போது ஒரு அசம்பிளி ஹாலில் ஃப்ளோரை வந்து போட்டுட்ருக்காங்க. அதை லே பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு ஆகும்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா லென்த் எவ்வளோன்னு சொல்லியாச்சு, பிரெத் எவ்வளோன்னு சொல்லியாச்சு. ஒரு ஸ்கொயர் மீட்டரு ஃப்ளோர் போடணுன்னா 60 ருபீஸ் ஆகும். அப்போது இது டோட்டல் இந்த ஏரியா ஃபுல்லாக போடணுன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு கேட்குறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா லென்த்து 14 மீட்டர் கொடுத்துருக்கு, பிரெத்து 10 மீட்டர் கொடுத்துருக்கு. ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால இதோட ஏரியா என்னவாக இருக்கும்னா ஏரியா ஆஃப் the rectangular தான் இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இதோட ஃபுல் ஏரியா எவ்வளோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். லென்த் இன்ட்டு பிரெத், லென்த் பார்த்தீங்கன்னா 14, பிரெத்து 10. அப்போது 14 இன்ட்டு 10 பண்ணிங்கன்னா 140 மீட்டர் ஸ்கொயர் வரும். ஏரியா ஆஃப் the rectangle வந்து 140 மீட்டர் ஸ்கொயர். அப்போது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 60 ருபீஸ் ஆச்சுன்னா
ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 60 ருபீஸ் ஆச்சுன்னா அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து லே பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போது 60 இன்டூ டோட்டல் ஏரியா எவ்வளோ? 140. அப்போது 140 இன்டூ 60 பண்ணோன்னா 8400 ருபீஸ் செலவாகும். இப்போது 16th one பார்க்கலாம். 75 kg 750 gram of groundnut seeds is filled in 5 bags. How much groundnut seed can a bag contains? 5 bag இருக்கு. அந்த 5 பேக்கில் 75 kg 750 gram of groundnuts இருக்கு. இப்போது how much groundnut seed can a bag contain? 5 பேக்கும் சேர்த்து 75 kg 750 gram இருக்குது. அப்போது ஒரே ஒரு பேக்கில் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா டிவிஷன். ஸோ 75 kg 750-ஐ 5ஆல் டிவைட் பண்ணோம். 5ஆல் டிவைட் பண்ணோன்னா 15, 15 பண்ணோன்னா 75 வரும். அப்புறம் 150 இன்ட்டு 5 பண்ணோன்னா 750 வரும். ஸோ இதோட கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோகிராம் 150 கிராம். அப்போ இதோட கரெக்டான ஆன்சர் ஏ தான் இதோட கரெக்டான ஆன்சர். 17th one பார்க்கலாம். Ramya visits gym 5 days once and Kavitha visits the gym 6 days once. In which day will they meet each other? இப்போது ரம்யா வந்து 5 டேஸ்க்கு ஒன்ஸு ஜிம்முக்கு போகிறாங்க. கவிதா வந்து 6 டேஸ்க்கு ஒன்ஸு ஜிம்முக்கு போகிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் காமனாக ஒரு நாள் எந்த நாள் மீட் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா ரம்யா வந்து 5 டேஸ்க்கு ஒன்ஸுன்றதுனால 5th டே போவாங்க, 10th டே போவாங்க, 15th டே போவாங்க, 20th டே போவாங்க, நெக்ஸ்ட்டு 25, நெக்ஸ்ட்டு 30, அப்புறம் 35, அப்புறம் 40, 45, அப்புறம் 50, 55, நெக்ஸ்ட்டு 60 போவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கவிதா வந்து 6 டேஸ் ஒன்ஸு போகிறதுனால 6, 12, 18, 24, 30, 36, 42, 48, 54, 60. ஸோ இதே மாதிரி ரொட்டீனாக போவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எந்த நாளில் மீட் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா காமனாக எந்த டேன்னு பார்த்தோன்னா இதில் 30 வருது, இதுலேயும் 30 வருது. ஸோ இதுதான் வந்து காமனாக அவங்க மீட் பண்ணுற டே.
ஸோ ரம்யா வந்து 30ல் மீட் பண்ணுறாங்க, கவிதாவும் 13th டேயில் தான் மீட் பண்ணுறாங்க. அப்போது கரெக்டான ஆன்சர் பி தான் கரெக்டான answer. Next 18th one, a circle starts at 12:15 PM and ends by 2:30 பிஎம்னா what is the duration of the circle? 12:15 PM afternoon start பண்ணுறாங்க, 2:30 பிஎம்க்கு முடியுது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து எவ்வளோ டியூரேஷன் இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா 12:15 பிஎம்ன்றது நம்ம 24 ஹவர்ஸ் எப்படி எழுதுவோம்? 12:15 PM தான் வரும். இப்போ 2:30 PM எப்படி எழுதுவோம் நம்ம? 14 ஹவர்ஸ் 30 மினிட்ஸ்னு எழுதுவோம். 14 ஹவர்ஸ் 30 மினிட்ஸ்னு எழுதுவோம். அப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி பார்த்தோன்னா வர ஆன்சர் தான் வந்து கரெக்டான ஆன்சராக இருக்கும். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி பார்த்தா என்ன வருது? 2 ஹவர்ஸ் 15 மினிட்ஸ் வருது. அப்போது ஏ தான் கரெக்டான answer. Next complete the pattern பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 19th one, 12 15 12 15 75 738 749 வருது. இந்த பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 12 15 75 இருக்குது. இப்போ 12லேருந்து 15, 15லேருந்து 12 மைனஸ் பண்ணிங்கன்னா 3 வரும். அதுக்கப்புறம் 15 75 வருது. ஸோ இது எந்த ஆர்டரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 + 3 பண்ணால் 15 வருது. அப்புறம் 15 இன்ட்டு 5 பண்ணோன்னா 75 வருது. ஸோ இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அடிஷன் பண்ணிக்கிட்டே போகணும். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த கான்சிக்யூட்டிவ் நம்பர்லாம் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போகணும். எந்த நம்பராலன்னா ஆட் நம்பரால். இப்போது +3 அப்புறம் இன்ட்டு 5 வந்துடுச்சு. இங்கே என்ன பண்ணணும்? +7 வரணும். அப்போ 75 கூட +7 பண்ணோன்னா வர ஆன்சர் 82 வரும். இப்போ இந்த 82வை வந்து 9ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா என்ன ஆன்சர் வரும்? 739 வரும். அப்போ கரெக்டு. அப்போ இந்த 738 வரும். 738 கூட 11 ஆட் பண்ணோன்னா 749 வரும். அப்போது நம்ம C82 தான் கரெக்டான ஆன்சர். இப்போ 20th one பார்க்கலாம். Find the last digit product. இங்கே 4 4 டிஜிட் நம்பர் கொடுத்துருக்கு. அதை மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதோட லாஸ்ட் டிஜிட் என்ன வரும்னு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டிஜிட் நம்ம பார்க்கணுன்னா வெறும் லாஸ்ட் யூனிட் டிஜிட்டை மட்டுமே மல்டிப்ளை பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ பாருங்கள், 2வையும் 8ஐயும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 2 8 ஆர் வந்து 16 வரும். அப்போது இந்த 6ஐயும் இந்த 9ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 54 வரும்.
அப்போது இந்த லாஸ்ட் டிஜிட்டையும் இந்த லாஸ்ட் டிஜிட்டையும் மல்டிப்ளை பண்ணால் 4 4 தான் 16 வரும். அப்போது 16 தான் லாஸ்ட் டிஜிட். பார்த்தீங்கன்னா 6 தான் இதோட கரெக்டான ஆன்சர். இன்றைக்கி நம்ம எஸ்ஜிடி பேப்பரோட மேக்ஸ் டெஸ்ட்டு பார்த்தோம். நாளைக்கு சயின்ஸ் பார்க்கலாம். Thank you.